இந்த தேர்தல் பத்திரங்கள் விவகாரங்கள் தொடர்பாக நம்முடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் தொலைபேசி வாயிலாக வணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த தேர்தல் பத்திரம் விவகாரத்தில் பெரும்பாலும் இந்த பத்திரங்கள் நன்கொடை அளித்திருக்கக்கூடிய நிறுவனங்கள் எது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த அமலாக்கத்துறை ரைடில் சிக்கி இருக்கக்கூடிய இந்த நிறுவனங்கள் தான் அதிகபட்சமாக பாஜகவுக்கு இந்த தேர்தல் நன்கொடை வழங்கியிருக்கிறாங்க. உங்களுடைய முதற்கட்ட பார்வை சார்?
நாங்கள் தொடர்ந்து காங்கிரஸ் பேரியக்கம் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி சொல்லி வருவதெல்லாம், எப்படி திரைப்படங்களில் வருவது போல ஒரு கும்பலை அனுப்பி மிரட்டுவது, மிரட்டி விட்ட உடனே அந்த கும்பலின் தலைவனிடம் போய் சரண்டர் ஆயிட்டு அவர்கள் கேட்பதை கொடுப்பது போன்று ஒரு திரைப்படம் தான் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. அமலாக்கத்துறையையும் சிபிஐ மற்றும் இன்கம் டாக்ஸ் அதிகாரிகளை அனுப்புவார்கள், சோதனை செய்வார்கள். சோதனையிட்ட பிறகு அவர்கள் உடனே என்ன செய்ய வேண்டியுமோ தேர்தல் நன்கொடை பத்திரம் மூலமாக பாஜகவிற்கு கொடுப்பார்கள். அந்த வழக்குகள்லாம் ஒன்று திரும்ப பெறப்படும், இல்லை என்றால் கைவிடப்படும். இது ரெண்டு விஷயம் தான் நடந்துட்டு இருக்கு. நாங்கள் தொடர்ந்து சொன்னோம். பிப்ரவரி 15ஆம் தேதி உச்சநீதிமன்ற நீதி அரசர்கள் இந்த ஜனநாயகம் இன்னும் செத்து போகவில்லை, ஜனநாயகத்தின் மாண்புகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை அளித்தார்கள். தீர்ப்பை அளித்தவுடன் மார்ச் 6ஆம் தேதிக்குள் இந்திய தேர்தல் ஆணையத்திடம் இந்த விவரங்களை பாரத ஸ்டேட் வங்கி அளிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். என்ன நடந்தது? இவ்வளவு காலமாக நாம் பார்த்ததெல்லாம் வக்கீல்கள் வாய்தா வாங்குவார்கள் நீதிமன்றத்தில். ஆனால் நிதி அமைச்சகம் போய் வாய்தா கேட்டது இதுதான் முதல் முறை. என்ன இருக்கிறதோ வெளிப்படைத்தன்மையோடு அதை கூறிவிட்டு செல்ல வேண்டும், எழுத்துப்பூர்வமாக அளிக்க வேண்டும். வாய்தா தாருங்கள், ஜூன் மாதம் 30ஆம் தேதி நாங்கள் இந்த விவரங்களை அளிக்கிறோம் என்றால் தேர்தல் முடிந்த பிறகு எதற்காக அளிக்க வேண்டும்? இதில் என்ன அச்சம் இருக்கிறது? உங்களுக்கு என்ன பயம் இருக்கிறது? நீங்கள் நேர்மையாக கட்சி நடத்தினால், நேர்மையாக ஆட்சி நடத்தினால், நேர்மையாக சிபிஐ, அமலாக்கத்துறை, ஐடிஐ பயன்படுத்தி இருந்தால் எதற்காக அச்சம் என்ற ஒரு கேள்வி எழுந்தது. உடனே உச்சநீதிமன்றம் இதற்கு கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று எச்சரித்தவுடன் பாரத ஸ்டேட் வங்கி தேர்தல் ஆணையத்திடம் கொடுத்திருக்கிறது. நான் 2 நாட்களுக்கு முன்பு கூட செய்தியாளர் கூட்டத்தில் சொன்னேன், கண்டிப்பாக இதில் எந்தெந்த கம்பெனிகள், கார்பரேட்கள், முதலாளிகள் எவ்வளவு பணம் கொடுத்திருக்கிறார் என்றால் பிஜேபிக்கு தான் மிகப்பெரிய பணத்தை கொடுத்திருப்பார்கள். எந்த அரசியல் கட்சியும் பயப்படவில்லை, எந்த அரசியல் கட்சியும் கதறவில்லை, அஞ்சவில்லை. எல்லா அரசியல் கட்சிகளும் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுகிறதோ அதை நடைமுறைப்படுத்துங்கள் என்று தான் காங்கிரஸ் உட்பட திராவிட முன்னேற்ற கழகம் உட்பட எல்லாம் சொல்லி வந்தோம். ஆனால் பிஜேபி மட்டும் எதற்கு அஞ்சுகிறது, பயப்படுகிறது, என்ன அச்சம் அவர்களுக்கு என்றால், எங்கெங்கெல்லாம் இவர்கள் ரைடு அனுப்பினார்களோ அந்த நிறுவனங்களிடம் நிதியை பெற்றிருக்கிறார்கள். ஒன்று. இரண்டாவது, அந்நிய நாடுகள் இப்பொழுது வர தகவல்கள் எல்லாம் மிகவும் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய இருக்கிறது. இந்திய மக்கள் எல்லாம் பேரதிர்ச்சியில் இருக்கிறார்கள்.
எந்த நாடுகள் எல்லாம் அந்நிய நாடுகள் இந்தியாவை அச்சுறுத்தி கொண்டிருக்கின்றனவோ, எந்த நாடுகள் நம்முடைய நிலங்களை அபகரிக்க முயற்சி செய்து கொண்டிருக்கின்றனவோ அந்த நாடுகளிடமிருந்தும் நிதி பெற்றிருக்கிறது என்பதுதான் மிக அதிர்ச்சியான தகவல் வந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக பாகிஸ்தான் போன்ற கம்பெனிகளிடமிருந்து நிதி பெற்றிருக்கிறது என்ற ஒரு செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இது மிக விரைவில் உறுதிப்படுத்த இருக்கிறது. ஆகவே இது எல்லாம் எந்த நாட்டிலும் உலகத்தில நடக்காத ஒரு மிகப்பெரிய காட்டாட்சி தர்பார் நடத்தி கொண்டிருக்கிறார் மோடி அவர்கள். இந்திய அரசமைப்பு சட்டத்தின்பால் நம்பிக்கை உள்ள ஒரு ஜனநாயக ஆட்சியை நடத்துவார் என்றால் இப்படிப்பட்ட ஒரு அமைப்புகளை பயன்படுத்தி சிபிஐயும் ஒரு கைப்பாவை தான் சிபிஐயும் அமலாக்கத்துறையும் ஐடியும் அவர்களும் இப்பொழுது இதுல பிரச்சனையில் மாட்டிக்கொள்வார்கள் என்று எல்லோரும் கூறுகிறார்கள். ஆகவே இது வன்மையாக கண்டிக்க தகுந்தது. இது வடகொரியாவில் நடக்கின்ற சர்வதிகார ஆட்சியா, சீனாவில் நடக்கின்ற சர்வதிகார ஆட்சியா, இந்தியாவில் நடக்கின்ற ஜனநாயக ஆட்சியா என்பதை கேள்விக்குறியாக்கிறது. இன்று இளைஞர்களெல்லாம் கேட்கிறார்கள், எல்லா கட்சிகளுக்கும் நிதி அளிக்கிறார்கள், ஏன் பாஜக பயப்படுகிறது, என்ன அச்சம், எதற்காக பாரத ஸ்டேட் வங்கியிடம் அவகாசம் கேட்கிறார்கள், வாய்தா கேட்கிறார்கள், என்ன பிரச்சனை, எதற்கு தேர்தல் ஆணையம் கடைசியாக அவர்களையும் விட்டு வைக்கவில்லை. இடி, சிபிஐ, ஐடி, தேர்தல் ஆணையம், இப்போது உச்ச நீதிமன்றத்தில் பார் கவுன்சில் இருந்து ஒரு மனு போட சொல்றாங்க. இதெல்லாம் பாஜகவுடைய மக்கள் விரோத ஆட்சி, மக்களுக்கு எதிரான ஆட்சி, சர்வதிகார ஆட்சி என்பது இதைவிட பட்டவர்த்தமாக நாட்டு மக்களுக்கு புரிய வேண்டியது இல்லை. எல்லோரும் புரிந்திருக்கிறார்கள். இந்த தேர்தலில் தக்க பதிலடி கொடுக்கிறார்கள். வருகின்ற செய்திகள் எல்லாம் மிகவும் அதிர்ச்சியான செய்திகளாக இருக்கிறது. பேரதிர்ச்சி ஏற்பட போகிறது. அதானி கம்பெனிகளுடைய பினாமி கம்பெனிகள், செல் கம்பெனிகள் என்று சொல்லப்படுகின்ற கம்பெனிகள் தான் நிதியை பெற்றிருக்கிறார்கள். ஆகவே இதை மக்கள் ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள். எத்தனையோ ஊழல் இந்தியாவில் நடந்திருக்கிறது. ஆனால் இப்படிப்பட்ட மகா ஊழல், மெகா ஊழல் பாஜக நடத்தியது இதுவரை இந்திய வரலாற்றில் கிடையாது. அம்பலப்பட போகிறார்கள். மக்களிடம் இவர்கள் பதில் சொல்லி ஆக வேண்டும். ஆகவே இந்த தேர்தலில் மக்கள் ஒரு மிகப்பெரிய பாடத்தை பாஜகவுக்கு புகட்ட இருக்கிறார்கள். இதையெல்லாம் மறைத்து இவர்கள் எப்படி வாக்கு சேகரிக்க முடியும், மக்களிடம் செல்ல முடியும் என்ற கேள்வியும் எழுகிறது. ஆகவே இன்னும் போக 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 உண்மைகள் வெளிவர இருக்கிறது. நானும் 11 மணிக்கு காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக பத்திரிகையாளரை சந்திக்க இருக்கிறேன். சில உண்மைகளையும் நாங்கள் வெளியிட இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.